யாருடைய சொத்துக்கும் யாருடைய பிரச்சனைக்கும் ஆசைப்படலைனாலும் மனதளவில் போராட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த போராட்டத்திலேருந்து வெளில வர்றது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம், ஒரு சவாலாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த சவாலுக்கு நடுவில் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் முக்கியம். ஏன்னா கும்பத்தில் சனி பகவான் வக்ரகமாக இருக்கார், ராகு மீனத்தில் இருக்கார். அதே மாதிரி இந்த ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும் இருக்காருங்க. இன்னொரு விஷயம், செவ்வாய் இந்த மாதம் பெயர்ச்சி அடைகிறார். ஆவணி 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. சுக்கிரன் புதன் இரண்டு கிரகங்களும் சூரியனுடன் இணைந்து சிம்மத்தில் பிரவேசிக்கிறார்கள். குரு பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். ஸோ குரு பகவானுடைய பார்வைகளும் கேது அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால கொஞ்சம் கேதுவுடைய பவர் அப்படிங்கிறது குறையுது. இதனால என்ன ஆகுது, கிரகங்கள் எவ்வளவு தூரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண உங்களுடைய கமெண்ட்டுக்கு வேல்யூபிளான ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேங்க. உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஒரு பிரத்யேக வீடியோ கண்டிப்பாக போடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிகளுமே சமமான ராசிகள் தான். அவங்கவுங்களுடைய பிரச்சனைகளை என்றைக்காவது ஒரு நாள் சரியாச்சுன்னா போதுமா அப்படிங்கிறத என்னுடைய ஒரு இந்த வீடியோவுடைய கான்செப்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ஜாயின் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் என்னோட சேனலை பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, அதாவது ஆடி மாதத்தை பொறுத்தவரை மூன்று கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள், லக்னாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி மற்றும் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி, உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி எல்லாருமே போய் 12ஆம் வீட்டில் போய் உட்காந்துட்டாங்க, மறைவு ஸ்தானத்தில். ஆடி மாதம் டோட்டலாக அதாவது உழைத்தவர்களுக்கு ஒரு 70% லாபம் கிடச்சிருக்கும். உழைக்காமல் இருக்கிறவங்களுக்கு 0% கூட லாபம் இருந்திருக்காது. இயல்பாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் கூட நடக்காம வேதனைகள் கொடுத்துருக்கும். மனதளவில் பல பிரச்சனைகள், போராட்டங்களை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. யாருடைய வாழ்க்கையிலும் கெடுதல் செய்யாத நீங்கள், யாருடைய பணத்திற்கும் ஆசைப்படாத நீங்கள் இந்த ஒரு மாசத்துல சின்ன சறுக்களை சந்திச்சிட்டீங்க அப்படிங்கிறதான் உண்மை.
ஆவணி மாதம் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் கண்டிப்பாக பெருகும் அப்படிங்கிறதுக்கு மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள். முதல் பெயர்ச்சி சூரிய பெயர்ச்சி. சூரிய பகவான் 12 மாதங்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து அமர்கிறார். இதுவே சிம்ம ராசிக்கு ரொம்ப பாசிட்டிவ். நீங்கள் சிம்ம ராசி சிம்ம லக்னம் எதுவாக இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். ஏன்னா லக்னாதிபதி அதுவும் சொந்த வீட்டில், அதுவும் ஆவணி மாதம் உட்காரும் போது ஒரு பவர், ஒரு உத்வேகம் கிடைக்கும் சார். எந்த இடத்தில் நீங்கள் இழந்தீர்களோ, எந்த இடத்துல பிரச்சனையை சந்திச்சீங்களோ, எந்த இடத்துல நீங்கள் அசிங்கப்பட்டு கை கட்டி நிற்கிறீங்களோ அனைத்தும் தவிடு பொடியாகும். உங்களை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் நினைச்சதை விட தாண்டி முன்னேறி நிற்பீங்க. உங்களுடைய வளர்ச்சி பிரம்மாண்ட வளர்ச்சியாக இருக்கும். உங்களை கை கட்டி வாய்ப்புத்தி பேச வைத்தவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கோர நாட்கள் வெகு தூரம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு வழக்குகளில் இருந்த சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலதிகாரியால் ஒரு பிரச்சனை, பாஸ் ரொம்ப படுத்துறாரு, ஒரு மன சங்கடத்தை உருவாக்குறாரு, வேலைக்கு போகவே வேண்டாங்கிற எண்ணம் வந்துருச்சு, நான் சுயமாக பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை, அவ்வளோ மன கஷ்டத்தை சந்திக்கிற உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் ஒரு நிம்மதி பெருமூச்சாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். தைரியமாக இருக்கலாம் அப்படிங்கிறத 100% திருப்பி சொல்கிறேன். காரணம், உங்களுடைய தைரியம் வீரியம் அப்படிங்கிறது அதிகமாகும். சிந்தனைகள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை கொடுக்கும். சூரியன் இங்கு அமர்வதனால் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சூசைட் பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு இருக்கீங்களா சிம்மராசினியர்களே, தவறான முடிவை எடுத்து விடாதீர்கள். உங்களுக்கு வலுவான சில வாழ்க்கைகள் கண்டிப்பாக உண்டு. உங்களை சிக்கல்ல மாட்டி விட்டுருப்பாங்க, உங்க பேரை தப்பா யூஸ் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு சம்பந்தமே இல்லாம உங்களை ஒரு விஷயத்துல இன்வால்வ் பண்ணி உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்கல்ல, அது அனைத்தும் தவிடுபொடியாகும். வெற்றிகள் உங்கள் மீது குமியும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். சற்று அலைச்சல் அதிகமாக உள்ள மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்தின் மீது அதிகமாக நாட்டம் கொள்ள வேண்டிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். நான் ஜென்ரலாகவே சிம்மராசிக்காரங்களாம் ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க அப்படின்னு எப்போதுமே சொல்லிட்டு இருப்பேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் முக்கியமாக ஒரு கண்டென்ட் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிம்மராசினியர்களே நீங்கள் வணங்க வேண்டிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவலஞ்சுழி, சுவாமிமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவலஞ்சுழி வெள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு பாருங்கள். இந்த ஆவணி மாதம் ஒன்றுமே இருக்காதுங்க. உங்களுக்கு ஹெல்த் ரொம்ப படுத்துது, என்னால் முடியல, எனக்கு ரொம்ப வெளில போகிறதுக்கே அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிற நினைக்கக்கூடியவர்களும் சரி, வேலையில தனக்கு போட்டியாக நபர்கள் வந்து விட்டார்கள் என்று நினைப்பவர்களும் சரி, பணங்காசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் லாக்காக இருந்தீங்கன்னா, நீங்களாக இருந்தாலும் சரி, குடுக்கல் வாங்கல் சின்ன சின்ன மனஸ்தாபம் இருந்ததுனாலும் சரி, ஒரு பெண்ணால் மறைமுக பிரச்சனை இல்லை ஒரு ஆணால் தேவையற்ற சங்கடம், நம்மளுடைய பெயர் மானம் மரியாதை கெட்டுவிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் ரொம்ப மனம் பயப்படுதுனாலும் சரி, அதில் அனைத்திலிருந்தும் விடுபடுவதற்கு இந்த வெள்ளை விநாயகர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இதை விட இன்னும் ஒரு பெஸ்டான விஷயம் சொல்லட்டுமா? இந்த மாதம் நடக்கக்கூடிய புதன் பெயர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஒரு தெளிவு, ஒரு சந்தோஷம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கை சுபமாக செல்லும். பணவரவு தாராளமாக இருக்கும். தன்னம்பிக்கையுடன் இந்த மாதத்தை நீங்கள் அணுகினால் வெற்றிகள் உறுதி. அதே மாதிரி பணத்தை சேமிச்சு வைக்க இந்த மாதம் ஒரு உன்னதமான மாதம். சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதம் சுக்கிரன் பெயர்ச்சியாவதனால் ஆசைப்பட்ட விஷயங்கள், விருப்பப்பட்ட விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நம்ம ரொம்ப நாளாக ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்ருப்போம். நம்ம ஒரு விஷயம் யோசிப்போம், அது ஒரு விஷயம் நடக்கும். நம்மளை மீறி சில தவறுகள் நடக்கும். நம்மளுக்கே அறியாமல் சில பிரச்சனைகள் நடக்கும். இது எல்லாத்துலேயும் ஒரு உடனடி சொல்யூஷன் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு பர்மனண்ட் சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு தலைவலி ஒரு மாத்திரை போகிறீங்க, சரியாகிறது இல்லாமல் தலைவலியே இனிமேல் வராமல் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நிரந்தர தீர்வுகள் இந்த மாதம் ஏற்படும். உங்களோட ஆசை கரெக்டாக தப்பா, நீங்கள் எதிர்பார்க்கறது நியாயமா இல்லையா, உங்களுக்கு இது கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இந்த மாதம் தெரிஞ்சிடும். இந்த மாதத்தில் மூன்று முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். முதல் விஷயம், பொருள் பணம் வர வேண்டி இருந்தால் வரும். நீங்கள் வெளியூரில் போய் பிரயாணம் பண்ணுறீங்க, வெளிநாடு போயிட்டு வர்றீங்க, உங்களுக்கு வந்து மறைமுகமாக நபர்களால் சில ஆதாயங்கள் ஏற்படணும் அப்படின்னா எல்லாமே நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் அதிகமாக ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளை அதிகமாக இந்த மாதம் கலந்துக்கிட்டிங்கன்னா அது ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும். உங்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் சின்ன மைனஸ் கூட இந்த மாதம் வராது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பெயர்ச்சி, பொதுவாக செவ்வாய் லாபஸ்தானத்தில் வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன மாதம் நிறைய சிக் லீவ் எடுத்திருப்பீங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், அம்மா அப்பாவோட ஆயுளில் கவனம் அதிகமாக செலுத்திருப்பீங்க. ஒரு டெஸ்ட் எடுத்து நெகட்டிவாக ரிப்போர்ட் வந்திருக்கும். இது ஏன் சொத்து தகராறு வந்திருக்கும், ஒரு இடம் விற்குமா வாங்குமா, வீடு கட்டுவோமா கட்ட மாட்டோமா, பில்டர் நம்ம ஏமாத்திடுவாங்களாங்கிற நிறைய யோசனைகள் இருக்கும்ல. இது எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். நீங்கள் இதுதான் செய்யணும் இதுதான் செய்யக்கூடாதுன்னு இல்லாமல் தெளிவான வாழ்க்கை நடைமுறைக்கும் மருத்துவ செலவுகள் குறைந்து விடும் அப்படின்னு சொல்லலாம்.
பெண்களால் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள், மூன்றாம் நபரால் ஏற்பட்ட சிறு சிறு பாதிப்புகள் முடிவுக்கு வரும். புதுசாக நீங்கள் வீட்டுக்கு போகிறது, குடியேறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதே மாதிரி புதுசாக லேண்டு வாங்குறது, நகை வைத்ததை அடமானத்திலிருந்து மீட்பது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குலதெய்வம் கோவில் சென்று வருவதற்கான அமைப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் இந்த மாதம் வக்ரகம் அடைகிறார் ஏழாம் வீட்டில். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது விட்டு கொடுத்து போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். மேலும் குரு பகவான் பாசிட்டிவாக இருக்கிறதுனால பதவிகளில் மாற்றம் வந்தால் அதை மனதார ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். வெற்றி உங்களுக்கு தாங்க. இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்ல மாட்டேன். ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இந்த மாதத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவாக மட்டுமே இருக்குங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு உதவியாக தாங்க இருக்கும். யோசித்து எந்த விஷயத்தை செஞ்சாலும் வெற்றி உண்டுங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ ரொம்ப முக்கியமாக இருக்குங்க.